கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பவும் சொல்வாரு, ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு கண்கள் முக்கியமோ அது போல நம்ம மக்கள் வாழணும்னா விவசாயமும் நெசவும் ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் போல. இப்ப ஆட்சியில இருக்கின்ற திமுகவும் மத்திய அரசும் எத்தனையோ வாக்குறுதிகளை உங்களுக்கு கொடுத்தா கூட நெசவாளர்கள் வாழ்க்கை இன்னைக்கு மிகப்பெரிய அளவு சீரழிந்து கொண்டிருக்கிறது. வறுமையின் கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. ஏன்னா நூல் விலை இன்னைக்கு கடுமையா உயர்ந்தது. அதனால இன்னைக்கு நெசவாளர்கள் வாழ்க்கை முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்திவரதர் இங்க 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி வருவாரு. கேப்டனும் நானும் வந்து அத்திவரதரை அந்த தரிசித்த அந்த நாளை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். அது மட்டும் கிடையாது, இங்கு இருக்கின்ற அத்தனை பேருமே ஏடிஎம்கே அண்ட் டிஎம்டிகேக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள். எனவே நான் எப்பொழுதும் சொல்றது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா, புரட்சி கலைஞர் கேப்டன் என்ற மூன்று மனிதர்களாக பிறந்து இன்றைக்கு புனிதர்களாக தெய்வங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு மகத்தான ஒரு கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். இது கூட்டணி தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி. இந்த கூட்டணி தமிழக மக்கள் போற்றும் ஒரு கூட்டணி, நாளை சரித்திரம் படைக்க போகும் கூட்டணி. அதனால இந்த கூட்டணியின் வேட்பாளரை அமோகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க எல்லோரும் சேர்ந்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். இந்த நேரத்துல நமது வேட்பாளர் சார்பாக முதல் வாக்குறுதியாக கைத்தறியிலே உற்பத்தி செய்யப்படும் பட்டு சேலை மற்றும் கைத்தறி துணிகளுக்கு மத்திய அரசிடம் பேசி GST-ல இருந்து வரி விலக்கு உறுதியாக வாங்கி தருவோம் என்கின்ற வாக்குறுதியை சொல்ற. தங்கத்தின் விலை உயர்வால் ஜரிகை விலை உயர்வாயிருச்சு. எனவே ஜரிகை விலை உயர்வை கம்மி பண்ணி GST வரி விலக்கு கொடுத்து ஜவுளியில நிச்சயம் உங்களை முன்னேற செய்வோம். நெசவாளருக்கு 2010ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை மீண்டும் நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் குரலாக டெல்லியிலே ஒலித்து நிச்சயமாக சொல்ற. செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா மத்திய அரசிடம் வலியுறுத்தி அதை செயல்பாட்டிற்கு நம்ம வேட்பாளர் கொண்டு வருவார் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் சொல்ற. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வரை கூடுதலாக ரயில் தண்டவாளங்களை அமைக்க மத்திய அரசை நாம் வலியுறுத்துவோம் என்ற மிக முக்கியமான வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். செய்யூரில் மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைத்து அனைவருக்கும் வேலை வாய்ப்பையும் தொழிற்சாலைகளையும் அமைத்து உங்களுக்காக நிச்சயமாக நமது வேட்பாளர் நிச்சயமாக உங்களுக்காக வாதிடுவார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்கிறேன். எனவே எல்லாருக்கும் நான் சொல்றது, நிச்சயமாக நம்ம வேட்பாளர்கள் வந்து நீங்க வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் நம்ம வேட்பாளருக்கு அமோகமான வெற்றியை தரணும். வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே சகோதரர் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். எத்தனை நம்பர் பட்டன்? மூணாவது நம்பர் பட்டன். ஏன் இதை நான் கேட்கிறேன்னா, இப்பதான் பட்டன் எல்லாருக்கும் ஒதுக்கி இருக்காங்க. அண்ணன் ஏகாம்பரம் அவர்களுக்கு இன்னைக்கு என்ன பேர்? நம்ம வேட்பாளருக்கு மூணாவது நம்பர் பட்டன் இரட்டை இலை சின்னம், அதுதான் முக்கியம். அந்த சின்னத்திற்கு நீங்க எல்லாருமே வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த கூட்டணி மக்கள் போற்றும் மகத்தான கூட்டணி, நிச்சயமாக இது வெற்றி கூட்டணி. தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கருத்து கணிப்புகளை எல்லாம் முறியடித்து, கருத்து திணிப்புகளை எல்லாம் திணறடிச்சு இந்த வீட்டு வெற்றி கூட்டணி 40 தொகுதிகளையும் வெல்ல போகிறது என்று புதிய வாக்குறுதிகள், புதிய கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கச்சத்தீவு வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது. 1967 கலைஞரும் இந்திரா காங்கிரசும் சேர்ந்து நம்ம உரிமைகளை இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அன்னையில இருந்து ஆரம்பிச்சதுதான் நம்மளுடைய மீனவர்களுடைய பிரச்சனை. இது இந்த இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்ல. பிரதமர் 10 வருஷமா இருந்து இப்பதான் அதை பத்தி பேசுறாரு, ரொம்ப லேட்டா பேசுறாரு. கேப்டனுக்கும் இது மாதிரி காலம் கடந்து பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காரு. அது மாதிரிதான் இன்னைக்கு மீனவர்கள் பிரச்சனைக்காக கச்சத்தீவு பிரச்சனை பேசுறது. வெறும் திமுக காங்கிரஸ் கச்சத்தீவை மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்க எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் மறந்துடாதீங்க. எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலில இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து இனி வரும் காலங்களில் மக்கள் போற்றும் கூட்டணியாக, ஒரு மகத்தான கூட்டணியா நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். வெற்றி பெற செய்வீர்களா? சகோதரருக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா?
இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லக்கூடிய அளவு 19ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று 3வது நம்பர் பட்டனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நமது சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே 3வது நம்பர் பட்டனுக்கு நமது வெற்றி வேட்பாளருக்கு அமோக வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி. ஏடிஎம்கே 4 எழுத்து, டிஎம்டிகே 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து. தேர்தல் முடிவுகள் வருவதும் ஜூன் 4ஆம் தேதி. எனவே இந்த 4 என்பது ஒரு ராசியான நம்பர் என்பதை வருங்காலத்தில் நிச்சயம் நாம் நிரூபிப்போம். எனவே அனைவரும் சகோதரருக்கு இரட்டை இலை சின்னத்திலே 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். வாய்ப்பு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? அமோகமான வெற்றியை தருவீர்களா? இவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? லஞ்ச ஊழலுக்கு இன்னைக்கு இருக்கின்ற திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை செய்யும் திமுகவை பாடம் புகட்டுவீர்களா? மத்திய மாநில அரசுகளை இங்கிருந்து ஓட ஓட விரட்டுவீர்களா? டாஸ்மாக் கடைகளை திறந்து போதை தமிழகமாக மாற்றிய திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? எல்லாருக்கும் 1000 ரூபான்னு சொல்லி இன்னைக்கு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் 1000 சொல்ற திமுக ஆட்சிக்கு இந்த தேர்தலில் சவுக்கடி தருவீர்களா? பாடத்தை புகட்டணும். ஏன்னா தேர்தலுக்கு முன் நிலைப்பாடு, தேர்தலுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமாக இந்த தேர்தலிலே மத்திய மாநில அரசுகளுக்கு பாடத்தை புகட்டுங்கள். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தங்கத்தின் விலை உயர்வு என்று அனைத்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் பாடத்தை புகட்டி இந்த காஞ்சிபுரத்தில் நிச்சயமாக ஜரிகை விலையை குறைத்து GSTயை நிச்சயமாக வரி விலக்கு கொடுத்து நெசவாள பெருமக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை இந்த கூட்டணி அமைக்கும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே மறந்துடாதீங்க. கேப்டன் அடிக்கடி சொல்வாரு, ஆறறிவு நமக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, சிந்திங்கள். 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க, சிந்திச்சு வாக்களிங்கள். உங்கள் வாக்கு இரட்டை இலை சின்னம் 3வது நம்பர் பட்டனுக்கு மாபெரும் வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் முன்னின்று நிறைவேற்றுவோம். என இந்த கூட்டணியை ஏற்படுத்தியது யார்? அண்ணன் எடப்பாடியாரும் நானும் பேசி இந்த மகத்தான கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கோம். உறுதியாக இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு கூட்டணி தர்மத்தை மதித்து அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் ஒன்றாக இணைந்து சரித்திர சாதனையை படைப்போம் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் சொல்ற மாதிரி எடப்பாடியார் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்று சொல்றாரு. அதே போல மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே கொடுத்து நமது மூன்று தெய்வங்கள் ஆன்மா சாந்தி அடைய நீங்கள் அனைவரும் ஒன்றாக கூட்டணி தர்மத்தை மதித்து கீழே கிளைகள் வரைக்கும் தொண்டர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் நாளை நமதே, 40ம் நமதே. இந்த நான்கு கூட்டணியையும் வெல்ல போவதும் நாமே.